முயற்சி என்பது வெற்றி வரை செல்லுபடியாகும். வெற்றி முயற்சித்தால் மட்டுமே செல்லுபடியாகும். விளக்கம்: இந்த வாசகம் இரண்டு முக்கியமான உண்மைகளை கூறுகிறது. ஒன்று, முயற்சி வெற்றி அடையும் வரை நின்றுவிடக் கூடாது. அதாவது, ஒருமுறை முயற்சி செய்துவிட்டு தோல்வியடைந்தால் அது முழுமையான முயற்சி ஆகாது. உண்மையான முயற்சி என்றால் வெற்றியை அடையும் வரை விடாமுயற்சி செய்யும் செயல். ஏனெனில் வெற்றிக்கு வழிகாட்டுவது தொடர்ந்து செய்யப்படும் முயற்சிதான். இரண்டு, வெற்றி முயற்சி செய்தவர்களுக்கு உரியது. முயற்சி இல்லாமல் வெற்றி கிடையாது. அதாவது, முயற்சியை தவிர்த்து யாரும் வெற்றியை அடைய முடியாது. வெற்றி என்பதே முயற்சியின் பலன். அது உழைப்பின் முடிவாகும். சுருக்கமாக சொன்னால், வெற்றியை பெற வேண்டுமானால் கடைசி வரை முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாதவர்களுக்கு வெற்றி என்ற வார்த்தையே பொருந்தாது. உதாரணமாக, ஒரு மாணவன் தேர்வில் முதல் இடம் பெற விரும்புகிறான் என்றால் அவன் கடைசி வரை மனம் விடாமல் படிக்க வேண்டும். நடுவில் விட்டுவிட்டால் அவன் முயற்சி அரைமுறையாகிவிடும். ஆனால் அவன் தொடர்ந்து முயன்றால் அந்த முயற்சியே அவனை வெற்றியடைய செய்யும்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.